இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது குளவாய்ப்பட்டி vs Keezhamurukkur. இரு அணியும் ஜெர்சியை மாட்டிக்கொண்டு ரெடியாக இருக்கும். இறுதியாக UKT vs VM Sekar brothers Mandaiyur. நாலு அணியும் ரெடியாக இருங்க. இரண்டாம் சுற்றில் சின்ன சிறியூர் 1, சப்பாணிப்பட்டி 1, இரு அணியிலும் சமபுள்ளியில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது குளவாய்ப்பட்டி வெர்சஸ் கீழமுருக்கூர். இறுதியாக UKT versus VM Sekar brothers Mandaiyur. Third raid. இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியானது மங்கதேவன்பட்டி வெர்சஸ் நல்லூர். இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியானது Mangadevanpatti versus Nallur. Third raid. Do or die third raid.
சொல்லிட்டோம். Third right. இப்போட்டியில் முதல் போனஸ் போடும் வீரருக்கு காரப்பட்டி எஸ் அருண் கேள்வி சார்பாக சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. சின்ன சூரியன் 2, சப்பானிப்பட்டி 3. சப்பானிப்பட்டி 3, சின்ன சூரியன் 2. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது குளவாய்ப்பட்டி வெர்சஸ் கீழமுருக்கூர். இறுதியாக UKT versus VM Sekar brothers Mandaiyur.
Charge ஏறிடுச்சா?
போடா ரெடி, அது சார்ஜ் போடு. உட்காரலாமா? கீழே நிற்காத, எனக்கு ஏற்கனவே டவர் கிடைக்கும்.
ஈச்சா
கமிட்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க. கமிட்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க. கேளுங்க என்ன பிரச்சனைன்னு. 9 நம்பர் அண்ணே. கமிட்டி கொஞ்சம் போங்க அண்ணே. ஆதார் கார்டு காட்டுங்க. கமிட்டி கொஞ்சம் முன்னாடி போங்க.
40 தான்டா.
இப்போட்டியானது ஒரு ஊர் கபாடி போட்டியாகும்.
என்னைக்குடா என்னைக்குடா சார்ஜ் காரன்றாது அஃபீஷியல்
அண்ணே 9 நம்பர் வாங்க சொல்லுங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வருவாங்க, எல்லாரும் போவாங்க.
கிளியர் பண்ண ஆரம்பிச்சாங்களா? நம்மளே வேற விஷயம் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவோம்? அது வேற ஊரு, சப்பானிப்பட்டி கிடையாது.
தெரியாது எங்களுக்கு.
தெரியாத
அதில் எத்தனை பேர் தெரியுமா பெண்டிங்கு?
தெரியலையே. நான் சப்பானிப்பட்டி, எனக்கு நான் வீடா நான் சப்பானிப்பட்டியா உங்களுக்கு தான் தெரியும்.
4-5 பேர் வேற ஊர் போயில.
இது
ஏன் எங்கால குட்டை ஒருத்தன் விளாட தெரியுமா போதையிலையா?
அவெல்லாம் ஆள
அதெல்லாம் ஆளக்கானா? ஆமா, மருந்துப்பட்டியில தான் நாங்கள் எல்லாம் ராஜ் தான் பண்ணாங்க.
இருக்கா?
ஏன் நமக்கு என்ன கட்டில் ஓப்பன் தான் குளிக்க போறேன். சரியாடா போமா குளிக்க.
இல்லை குடிக்கன்னா நான் குடிக்கவே இல்லை.
ஆ போவோம்.
அண்ணே கேப்டன் மட்டும் பேசுகிறேன், கேப்டன் மட்டும் பேசுங்க, கேப்டன் மட்டும் பேசுங்க.
வா. சார்ஜருக்கு ஒரு செல்லுக்கு 10 ரூபா சார்ஜர் கொடுத்தோம் இல்லைன்னு வச்சுக்கல, சார்ஜரை அப்படின்னு போயிரு.
சரி, ஓகே ஓகே, வாங்கிக்கலாம்.
ஆமாம், எத்தனை செல் போறியா? ஒன்று எண்ணிக்கிறேன்.
ஒன்றுதான்.
அது செல்லுக்காரன்ட்டு
சப்பானிப்பட்டி கேப்டன் முன்னாடி வாங்க.
யார் போட்டாலும் 10 ரூபா வாடகை கொடுத்தேன்.
இல்லை ஏங்க, சார்ஜர்காரங்க தாங்க அது.
அவனுக்கு
ஏண்டா ஒரு உங்களுக்கு கொடுத்தா நீ என்னடா பண்ணிருப்பிய?
பேப்பா என் ஊருக்கு போகணுமா? இது ஜிபே பண்ணணுமா? காசு இல்லை.
எவ்வளோ அமௌண்ட் வேணும் பல்லோட சொல்லி தருவோம்.
வேணாமா?
நமக்கு இது சப்ஜெக்ட் ஒத்து வராது. அவன் யாராவது கூப்பிட்டு போகிறேன்.
போயிட்டா
உட்கார தலையே வேண்டும். என்னடா இது? ஏன்டா இது? என்னடா அது?
இல்லை, அவங்க எஸ்ட்டு போனாங்க கமிட்டி.
இங்கிட்டு வைடா, ஏன்டா இங்கிட்டு வைக்கிற? அங்கே உட்காருவாங்கடா, அங்கிட்டு வைடா, அங்கிட்டே இருக்குடா.
ஓ, அங்கே தூக்கி போடியா
சின்ன சூரியூர் 5, சப்பானிப்பட்டி 3.
தூக்கி பண்ணுறியா?
இப்போட்டியானது ஒரு ஊர் போட்டியாகும். இனி நடக்கவிருக்கும் போட்டியில் ஏதாவது வெளியூர் ஆட்டக்காரர் விளையாண்டால் ஆப்பன் கிளைம் செஞ்சாங்கன்னா ஸ்கிராட்ச் என்ற முறையில் உங்களோட ஆப்பன் வெற்றி பெறுவார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், இப்போட்டியானது ஒரு ஊர் போட்டி. வேற யாரும் விளையாண்டா ஸ்கிராட்ச் என்ற முறையில் வெளியே அனுப்பப்படும். சின்ன சூரியூர் 5, சப்பாணிப்பட்டி 5. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியில் உள்ளன. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது குளவாய்ப்பட்டி வெர்சஸ் கீழமுருக்கூர். ஆட்டமுடைய கடைசி 3, லாஸ்ட் 3 மினிட்ஸ். குளவாய்ப்பட்டி வெர்சஸ் அடுத்த கட்ட ஆட்டமானது Kulavaipatti versus Olaiyur Dinesh brothers Keezhamurukkur. ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம், last 2 minutes. Kulavaipatti versus third raid, do or die third raid. இதனை தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது குளவாய்ப்பட்டி வெர்சஸ் ஓலையூர் தினேஷ் பிரதர்ஸ் கீழமுருக்கூர். இரு அணியும் ஜெர்சியை மாட்டிக்கொண்டு விரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சின்ன சூரியூர் 6, சப்பானிப்பட்டி 5. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் சின்ன சூரியூர்.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். Last 1 minute. Third raid. இதற்கு அடுத்த கட்டமான ஆட்டம் குளவாய்பட்டி வெர்சஸ் ஓலையூர் தினேஷ் பிரதர்ஸ் கீழமுருக்கூர். இறுதியாக UKT versus VM Sekar brothers Mandaiyur. Third raid. Chinnasuriyur 9, Sappanipatti 6. சப்பானிப்பட்டியின் Jersey number 2 விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சப்பானிப்பட்டி அணியின் ஜெர்சி நம்பர் 2 விழா.